தாய்மார்களே, இந்த இந்திய திருநாட்டை, இந்த தமிழகத்தை, இந்த குறும்பர் இன சமுதாயத்தை நான் பாதுகாக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு இங்கே வெளியில் வந்திருக்கும் எனது அருமை இளம் சிங்கங்களே, இளைஞர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் எனது சார்பாக பணிவான வணக்கங்களை சொல்லி உங்களை வருக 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 என வரவேற்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நீங்கள் அத்தனை பேர்களும் எந்தெந்த கிராமங்களில் இருந்து வந்திருக்கிறீர்கள் என்று உங்களுக்கும் தெரியும். அத்தனை கிராமங்களில் இருந்தும் இங்கே வருகை தந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் எதற்காக வந்திருப்பீர்கள்? உங்களுக்காகவா? உங்கள் குடும்பத்திற்காகவா? எங்களுக்காகவா? இங்கே அமர்ந்திருக்கும் தலைவர்களுக்காகவா? இல்லை. நான் வாழுகின்ற சமுதாயம், நான் வாழுகின்ற மக்கள், என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பேரன் பேத்திகள், என்னுடைய சகோதரன் சகோதரிகள், என்னுடைய அம்மா அப்பாக்கள் எல்லோரும் இந்த தமிழகத்திலே ஒரு அரசியல் அங்கீகாரம் பெற்று நானும் ஒரு எம்எல்ஏவாக, எனது சமுதாயத்தில் இருப்பவனும் ஒரு எம்எல்ஏவாக, எனது சமுதாயத்தில் இருப்பவன் ஒரு அமைச்சராக, அந்த அமைச்சரிடத்தில் சென்று என்னுடைய குறையை நானே சொல்லி அந்த குறையை என்னால் தீர்த்துக் கொள்ள வேண்டும் என்ற உணர்வோடு வந்திருக்கிறீர்கள் அத்தனை பேர்களும். அந்த உணர்வு மிக்க உங்களை நான் பாராட்டுவதில் நான் வெகு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடம் உணர்வு குறையவில்லை, உங்களிடம் உயர்வு குறையவில்லை, உங்களிடம் மதிப்பு குறையவில்லை, உங்களிடம் மரியாதை குறையவில்லை, உங்களிடம் அத்தனையும் நிறைந்திருக்கிறது. ஆனால் விளக்கை எண்ணெய் ஊற்றி தூண்டி விடுவது யார்? இந்த கேள்விதான் இங்கே முக்கியம். அந்த விளக்கினையில் எண்ணெய் ஊற்றி தூண்டி விடுவதன் வேலையை தான் இன்று C M S ஆகிய நானும் என்னை நம்பி வந்திருக்கின்ற என்னோடு குரல் கொடுக்க என் தோளோடு நின்று இந்த சமுதாய மக்களை மட்டுமல்ல, இந்த தமிழகத்தை மட்டுமல்ல, இந்த இந்திய தேசத்தையே உயர்த்துவதற்கு நாங்களும் தயாராக இருக்கிறோம் என்று சொல்லி என்னோடு வருகை தந்திருக்கின்ற கரம் பிடித்து வந்திருக்கின்ற கோவை மாவட்டத்தைச் சேர்ந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தின் மாநில தலைவர் திரு பொன்னுசாமி அவர்களையும், என்னோடு வந்திருக்கின்ற தமிழகத்தினுடைய தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தினுடைய மாநில பொதுச் செயலாளர் திரு கே சி செல்வம், அவர் சென்னை கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர், தொழிலதிபர். அது மட்டுமல்ல, இந்த தமிழக ஜனநாயக வெற்றி கழகம் வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு குறைந்தபட்சம் பதினைந்து சட்டமன்ற தொகுதிகளில் தனித்து நின்று ஐந்து அல்லது பத்து சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற முடியும் என்பதை நிரூபிப்பதற்காக அந்த பத்து சட்டமன்ற தொகுதியில் நின்று எம்எல்ஏ வாகி இந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவன் ஒருவன் அமைச்சரவைக்கு சென்று ஏதாவது ஒரு கட்சியில் அல்ல, தனித்து நின்று தனி ஆளாக குரல் கொடுக்கின்ற காலம் வெகு விரைவில் வந்து விடுகிறது என்பதை மறந்து விடாதீர்கள். அதோடு மட்டுமல்ல, இங்கே தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தினுடைய மாநில பொறுப்புகளை வகித்திருக்க வைத்துக் கொண்டிருக்கின்ற இங்கே வருகை தந்திருக்கின்ற நமது தேனூர் சங்கத்தினுடைய பொறுப்பாளர், அதாவது நமது சங்கமும் கட்சியும் ஒன்று. இந்த சங்கம் தமிழ்நாடு குறும்பா குறும்பன் சீன முன்னேற்ற சங்கம் நமது கட்சிக்காக பாடுபடுகிறது, நமது கட்சியை உயர்த்துகிறது, இந்த கட்சியின் கொள்கைகளை தாங்கி பிடிக்கின்றது. இந்த தமிழ்நாடு குறும்பா குறும்பன் சீன முன்னேற்ற சங்கத்தை வளர்ப்பதில் மிக முக்கிய பங்கெடுப்ப நமது சங்கத்தினுடைய மாநில தலைவராக திரு தேனூர் கிருஷ்ணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். அதோடு நமது சங்கத்தினுடைய செயலாளராக முத்துச்செல்வன், கரூரை சேர்ந்த முத்துச்செல்வன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவரும் செயலாற்றிக் கொண்டிருக்கின்றார். நமது நமது தமிழக ஜனநாயக வெற்றி கழகத்தினுடைய பொருளாளராக வயது ஆனாலும் பரவாயில்லை, நான் எதையும் என் உடலை பார்க்காமல், என் உடலில் உள்ள நோயை பார்க்காமல் என் மக்களை மட்டுமே நான் பார்ப்பேன், என் மக்களுக்கு எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அங்கே நான் நிற்பேன் என்று சொல்லிக்கொண்டு எப்பொழுதுமே வருகை தந்து கொண்டிருக்கின்ற, எந்த கூட்டத்துக்கும் வருகை தந்திருக்கின்ற நமது பொருளாளர் ஆனந்தன் அவர்களையும் வருகை என்று வருக என்று வரவேற்கின்றேன். இது மட்டுமல்லவா, இந்த கூட்டத்திற்கு இங்கே வருகை தந்திருக்கின்ற எத்தனை மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர்கள் இருக்கிறார்கள். அதிலே நமது ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகுமார் ஒவ்வொரு கிராமமாக செல்கின்றார், ஒவ்வொரு கிராமமாக உங்களிடம் பேசுகின்றார். அவரெல்லாம் சென்று அந்த கிராமத்திலே உங்களிடம் பேசுகின்ற போது நீங்கள் சொல்லுகின்ற கருத்துக்களை என்னிடம் அவர் எடுத்துச் செல்லுகின்ற போது எனக்கும் உண்மையாக வலிக்கிறது. அந்த அளவுக்கு நீங்கள் நல்ல வார்த்தைகளாக சொல்லுகிறீர்கள். எல்லோருமே வருகின்றவர்களிடம் உங்களுடைய வார்த்தைகள் நல்ல வார்த்தைகளாக இருக்கிறது. அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகளை கேட்டு நான் புன்னகைக்க வேண்டிய சூழ்நிலை வருகின்றது. ஆனால் அதையெல்லாம் மறந்து விடுங்கள். இனி இவ்வளவு காலம் நீங்கள் எங்கே சென்றீர்கள்? இவ்வளவு காலம் C M S எங்கே சென்றார்? பத்து வருடத்திற்கு முன்னால் கூட்டம் நடத்திவிட்டு பத்து வருடம் கழித்து இன்று வருகின்ற அவர் இதுவரை என்ன செய்தார் என்று கேள்வி கேட்கின்றீர்கள். உங்களிடம் நான் ஒன்றை ஒன்றை கேட்கின்றேன். நான் பத்து வருடத்திற்கு முன்னால் உடல்நலம் சரியில்லாமல் ஐசியூவில் இருந்தேன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு எழுந்து வந்தால் நடமாடக்கூடாது என்ற அர்த்தமா? நீங்கள் வரும் வழியிலே இடறி கீழே விழுந்து விட்டு காயமடைந்து விட்டால் அதை பார்ப்பது யார்? அலறுவது யார்? அம்மா என்று குரல் கொடுப்பது யார்? நீங்கள் தானே. அப்படிதான் என்னுடைய பிரச்சனைகளையும் சரி செய்துவிட்டு இந்த சமுதாயத்திற்காக குரல் கொடுக்க, இந்த சமுதாய மக்களுக்காக ஒரு இயக்கம் ஒன்று ஆரம்பிக்க, இந்த சமுதாய மக்களுக்காக ஒரு கட்சி ஒன்று ஆரம்பிக்க, இந்த சமுதாய மக்களின் கட்சியை ஆரம்பித்து இந்த தமிழ்நாட்டில் மட்டுமல்ல இந்திய அளவிலே இருக்கின்ற குறும்பர் இன சமுதாயத்தை ஒட்டுமொத்தமாக குரல் கொடுத்து நானும் இருக்கிறேன் என்று சொல்வதற்காக ஆரம்பிக்கப்பட்டதுதான் தமிழக ஜனநாயக வெற்றிக் கழகம். அதோடு ஒரு சில மாவட்டத்தில் இருந்து வருகை தந்திருக்கின்ற பெரம்பலூர் மாவட்டத்தில் சேர்ந்த ராஜாராம், அப்புறம் அரிசிக்கடை ரங்கராஜ், அப்புறம் புதிதாக நமது வழக்கறிஞர் விஜய் பார்த்தசாரதி, நம்ம விஜயன் கேள்வி விஜயன் கேள்விப்பட்டிருப்பீங்க, பழங்குடியின தலைவர், அவருடைய மகன் விஜய் பார்த்தசாரதி வக்கீலாக இருக்கிறார். அவர் திருவண்ணாமலையை சேர்ந்த நல்லத்தம்பி மற்றும் கோயம்புத்தூரை சேர்ந்த பொன்னுசாமி மற்றும் அழகப்பன், சிங்கம் முருகேசன் மற்றும் தினேஷ்குமார் மற்றும் மகளிர் அணியைச் சேர்ந்த, மகளிர் அணியில நிறைய பேர் இருக்காங்க, அவங்க பேர் தெரியல, அதனால ஒட்டுமொத்தமா மகளிர் அணியைச் சேர்ந்த அத்தனை பேர்களுக்கும் ஒட்டுமொத்தமா மகளிர் அணியைச் சேர்ந்த அத்தனை பேர்களுக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, கடலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த பரமசிவம் அவர்களுக்கும் மற்றும் வெங்கடேசன் அவர்களுக்கும், அங்க கடலூர் மாவட்டம், சேலம் மாவட்டம், திருச்சி மாவட்டம், நாமக்கல் மாவட்டம், இப்படி மாவட்டம் முழுவதும் வருகை தந்திருக்கின்ற தலைவர்கள் அத்தனை பேர்களுக்கும், உணர்வுள்ள அத்தனை பேர்களுக்கும், உணர்ச்சியுள்ள அத்தனை பேர்களுக்கும், தன்மானமுள்ள அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய மரியாதையை கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நான் பத்திரிகை பேட்டி கொடுத்து விட்டு மீண்டும் பேச நினைக்கிறேன். அதனால் இப்போதைக்கு விடைபெறுகிறேன். வணக்கம்.